இன்று இந்த ஒரு அருமையான கூட்டத்தை ஏற்பாடு செய்து எங்களை வரவழைத்த எங்கள் தென்னக நுகர்வோர் மற்றும் மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் பொறுப்பாளர் சின்னப்பன் அவர்களுக்கும், மகளிர் அணி தலைவி சித்ரா அவர்களுக்கும், லால்குடி தாலுகா தலைவி ஜாக்லின் அவர்களுக்கும், மாவட்ட செயலாளர் கண்ணன் அவர்களுக்கும் மற்றும் இந்த அறக்கட்டளையின் பொறுப்பாளர் சந்தோஷ் மேரி அவர்களுக்கும், இங்கே வருகை தந்துள்ள அனைத்து குழுக்களின் பொறுப்பாளர்களுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று இந்த கூட்டம் வந்து ரெண்டு விஷயம் நம்ம பேச போகிறோம். ஒன்று வந்து கன்சியூமர் அவேர்னஸ், அதாவது மகளிர்லாம் எவ்வளோ பாதுகாப்பாக இருக்கணும், விழிப்புணர்வாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி ஒரு கொஞ்சம் ஃபஸ்ட்டு பேசிட்டு, அது பிறகு நம்மளுடைய முன்னேற்றத்துக்கு அரசு நிறைய திட்டங்கள் அனௌன்ஸ் பண்ணியிருக்கு. ஆனால் அது எதுவுமே நம்ம வந்து சரியாக ஃபாலோ பண்ணுறதில்ல. அவங்க ஒரு சில குறிப்பிட்ட ஆளுங்க தான் வந்து அந்த திட்டத்தை பயன்படுத்திட்டு இருக்காங்க. அதனால் வந்து அதிலெல்லாம் வந்து என்னென்ன திட்டம் இருக்குது, அவங்கள எப்படி நம்ம பயன்படுத்தணும், அதனால் நம்ம எப்படி வளர்ச்சி அடையணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம ஓரளவு பேச போகிறோம். அதனால் கொஞ்சம் அந்த ஃபோன் பேசுறதெல்லாம் நிப்பாட்டிட்டு கேட்டீங்கன்னா பெட்டராக இருக்கும். தென்னக நுகர்வோர் மற்றும் மக்கள் பாதுகாப்பு அமைப்புன்னு சொல்லிட்டு நம்ம அமைப்பு ஒரு 25 வருஷமாக நடத்திட்டு இருக்கிறோம். 25 வருஷமாக நடத்திட்டு இருக்கிறதுனால Tamil Nadu civil supply and consumer டிபார்ட்மெண்ட்டுடைய ஒரு அங்கீகாரம் பெற்ற அமைப்பு. அப்படிங்கும்போது நாங்கள் என்னன்னா, அது அங்கீகாரம் பெற்ற அமைப்புங்கிறதுக்கு என்ன அர்த்தம்னா, நாங்கள் அதிகாரப்பூர்வமாக மக்களுடைய பிரச்சனைகளை அந்தந்த துறை, அரசு துறையில் வந்து அதிகாரப்பூர்வமாக வந்து நாங்கள் எடுத்து சொல்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு எங்களுக்கு அங்கே உண்டு. இன்னைக்கு லேபர் டிபார்ட்மெண்ட், தொழிலாளர் துறையாக இருந்தாலும் சரி, மின்சாரத்துறையாக இருந்தாலும் சரி, ரயில்வே துறையாக இருந்தாலும் சரி, ரேஷன் பொது விநியோக திட்டமாக இருந்தாலும் சரி, எல்லா துறையிலையும் நம்ம பிரச்சனைகள் என்னென்ன பிரச்சனையோ, கார்பரேஷனாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, அது வந்து நம்ம வந்து எடுத்து சொல்கிற அதிகாரம் நமக்கு முழுமையாக வந்து அந்த அரசு நமக்கு கொடுத்துருக்கு.
பாப்பா
அதே சமயம் வந்து மக்கள் மத்தியில் விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். ஏன்னா எல்லாமே பிரச்சனை தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம்.
இல்லைம்மா. இல்லைம்மா.
பிரச்சனைக்குள்ளே தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம்.
சார் பேசுகிறது வீடியோ கவரேஜ் பண்ணிகிட்டு இருக்கேன். அப்படியே எடுத்துகிட்டே இருக்கீங்களா? ஆ, இருக்கேன். நான் உட்காந்துக்கிறேன்.
விடுபடுறதுக்கு என்ன பண்ணணும், ஒவ்வொரு
சார் அப்போ ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருக்காரு. நான் ஃபுல் கவரேஜ் பண்ணுறேன்.
அவங்களை தேடுறோம், இவங்களை
உட்காந்து உட்காந்துட்டே இருக்கு.
போயிட்டே இருக்கோம் தவிர பிரச்சனைகள் எந்த அளவுக்கு இருக்குது, எந்த அளவுக்கு மாறும் அப்படிங்கிறது நமக்கும் தெரியாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் வருமுன் காப்போம்னு திட்டம்லாம் இருக்குது தெரியுமா? ஒரு பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடியே நம்மளை காத்துக்கணும். அப்போ என்ன பண்ணணும்னா, நமக்கு விவரங்கள் தெரிஞ்சு நாட்டு நடப்பெல்லாம் நல்லா தெளிவாக தெரிஞ்சால் தான் ஓரளவு சமாளிக்க முடியும், காப்பாற்ற முடியும். இல்லைன்னா யார் எது சொன்னாலும் நம்பிக்கிட்டு உட்காந்துருப்போம். நீங்கள் சொன்னீங்கன்னா ஆமாம் அவர் சொல்கிறாருங்க கரெக்டாக தாங்க இருக்குது, இவர் சொல்கிறாரு இவர் கரெக்டாக தாங்க இருக்குன்னு நம்பி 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 நம்ம போவோமே தவிர எந்த பிரச்சனையும் சொல்யூஷன் கிடைக்காது. அப்போ என்னென்னா, நம்ம தெளிவாக இருந்தால் மட்டும்தான் வந்து நம்ம ஒரு பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறதுக்கு எப்படி முறையாக போகிறது எல்லாமே வந்து நமக்கு வந்து தெரியும். அதுக்காக தான் நாங்கள் இந்த விழிப்புணர்வை வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக உறுப்பினர்களை இணைச்சி பொறுப்பாளர்களை போட்டு எல்லா இடத்துலையும் வந்து இந்த ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்திகிட்டு இருக்கோம். அது பிறகு ஏதாவது பிரச்சனைனா உங்களுக்கு கைட் பண்ணுறோம். இலவச நுகர்வோர் சட்ட ஆலோசனை மையம்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து அது மூலமாக ஆலோசனைகள் நிறையா வழங்கிட்டு இருக்கோம். இது எதுக்குன்னா, இப்போ நம்ம முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு எந்த வித ஒரு அதிகாரமும் இல்லாத, எந்த வித அதிகாரமும் பாதுகாப்பு இல்லாத ஒரு நடைமுறை தான் வந்து இங்கே இருந்துட்டு இருந்துச்சு உலகத்திலேயே. அது வந்து மொத மொத வந்து இந்த கன்சியூமர்னு சொல்லிட்டு அவங்களுக்கு உரிமை வேணும்னு சொல்லிட்டு எல்லாரையும் திரும்பி பார்க்க வச்சது அமெரிக்காவில் நடந்த ஒரு வழக்கு, ஒரு இன்ஜினியர் போட்ட வழக்கு தான். ஸோ இது விவரமாக நான் உங்களுக்கு சொல்லணும்னு நிறையா ஆகும். இந்தியாவில் வந்து 1986 நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் வந்து கொண்டு வந்தாங்க. அது ராஜீவ்காந்தி பிரைம் மினிஸ்டராக இருக்கும்போது பார்லிமெண்ட்டில் போட்டு அப்போ வந்து நமக்கு 8 கடமைகள் கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த கடமைகள், உரிமைகள் இது எல்லாமே நமக்கு வந்து அவங்க வந்து வழிவகுத்து சட்ட ரீதியாக கொடுத்து நமக்கு ஒரு பாதுகாப்பு வேணும். வியாபாரிகிட்ட இருந்தும், தொழிலாளர்கிட்ட இருந்தும், தொழிலதிபர்கிட்ட இருந்தும் நமக்கு ஒரு பாதுகாப்பு வேணும் அப்படிங்கிறதுக்காக நுகர்வோர். ஏன்னா நம்ம தான் காசு கொடுத்து வாங்குற என்ன பொருள் வந்து சரியான இது கிடையாது. நுகர்வோர்னா என்னென்னா, பிறந்த குழந்தை முதல் ஜனாதிபதி வரை நுகர்வோர் தான். நம்ம எந்த ஒரு பொருளையோ இல்லை சேவையோ ஒரு காசு கொடுத்து வாங்கினால் அதில் வந்து சேவை குறைபாடு இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது அதில் இஷ்யூ இருந்தாலும் சரி, நம்ம தட்டி கேட்கணும். தரம் இல்லாமல் இருந்து, விலை அதிகமாக இருந்து, சேவை குறைபாடு இருந்து, இப்படி எது இருந்தாலும் நம்ம வந்து அவங்க கேட்குற உரிமை நமக்கு இருக்குது. அதுக்கு நடைமுறைகள், சட்டங்கள் நிறையா வந்துருச்சு. இன்றைக்கி நிறையா விதியாக இருக்குது. இதெல்லாம் நம்ம பயன்படுத்தி இந்த சட்டங்கள் எல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் சொல்லி இந்த மாதிரிலாம் நமக்கு வந்து உரிமை இருக்குது, நம்ம ஏன் அதை தட்டி கேட்கக்கூடாது, தட்டி கேட்க தயக்கம் ஏன்? பிரச்சனை வந்தாலும் ஓடி ஒளிஞ்சிங்கன்னா எந்த பிரச்சனையும் சால்வ் ஆகாது. அந்த பிரச்சனையை எதிர்த்து நம்ம போராடும் போது தான் வந்து அந்த பிரச்சனையை நம்மளை பார்த்தே ஓடும். அந்த மாதிரி ஓடும்போது தான் நீங்கள் டெவலப் ஆக முடியும். முதல்ல நீங்கள் அதுலேருந்து வெளியில் வந்தால் தான், தைரியமாக வெளியில் வந்தால் தான் நீங்கள் வந்து எந்த ஒரு காரியத்தையும் சாதிக்க முடியும், ஜெயிக்க முடியும். இல்லை ஐயோ நமக்கு என்ன, நமக்கு என்ன, நமக்கு எதாவது ஆயிடுமோ ஆயிடுமோன்னு சொல்லிட்டு நம்ம வந்து பயந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா எந்த வேலையும் நமக்கு நடக்காது. இன்னும் நம்ம கீழே தான் போயிட்டுருப்போம், மேலே போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
அதனால் முதல்ல வந்து நமக்கு வந்து நுகர்வோர் பற்றிய அறிவு, அதனுடைய சட்டங்கள் என்ன, நமக்கு என்ன உரிமை இருக்குது, நமக்கு என்ன கடமை இருக்குது, இதையெல்லாம் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிட்டு நம்ம நடைமுறை. இப்போ உதாரணத்துக்கு எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, ரேஷன் கடைக்கு எல்லாம் போகிறீங்க. போன உடனே என்ன பண்ணுறான், அரிசி வந்து ஒரு 5 கிலோ போடுறான். இல்லைம்மா இப்போ வராத, நான் நாளைக்கு தான் வருமா. இல்லை அதையும் மீறி போட்டான்னா என்ன பண்ணுறான், எடை கம்மியாக போடுறான். இது எல்லாமே ஒன்று, எடை கம்மியாக போடுறதும் தெரியுது, அரிசி வந்திருக்கு ஆனால் நம்ம கொடுக்க மாட்டாங்கிறதும் தெரியுது, எல்லாமே தெரியுது. ஆனால் என்ன நமக்கு பயம், நம்ம அவனை கேள்வி கேட்டால் நாளைக்கு இது கூட போட மாட்டானா, போடாமல் போயிட்டா என்ன பண்ணுறதுங்கிற பயம். அதனால் நம்ம எதுவுமே கேட்காம இருப்போம். அப்போ அதெல்லாம் கேட்கணும். கேட்டால் ஏன்னா அவனை பொறுத்த வரைக்கும் நமக்கு முறையாக அரசு கொடுக்குற எல்லா பொருளையும் நமக்கு என்ன கொடுக்கணும்னு அந்த இது வச்சுருக்காங்களோ அதைப்படி எல்லாத்துக்குமே கொடுக்கணும். கொடுக்கலன்னா அவன் மேலே நடவடிக்கை எடுக்கிறதுக்கு நமக்கு உரிமை உண்டு. அதுக்கு முறையான அதிகாரிகளுக்கு சொன்னோம்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து அவனை ஒன்று வார்ன் பண்ணுவாங்க, இல்லை மாற்றுவாங்க, இல்லை அவன் மேலே ஏதாவது நடவடிக்கை எடுப்பாங்க. நம்ம பயந்துக்கிட்டே இருந்தோம்னா அவன் இன்னும் தப்பு நிறைய பண்ணிக்கிட்டே இருப்பான். தப்பு பண்ணும்போது தட்டி கேட்கலன்னா அவன் சரி நம்ம பயந்துட்டு இருக்கா, நம்ம எது வேணாலும் பண்ணலாம்னு பண்ணிட்டு இருப்பாங்க. அதனால் எங்கே எந்த தவறு நடந்தாலும் உடனே நீங்கள் அதை தட்டி கேளுங்க. கேட்க முடியலன்னா இந்த மாதிரி தவறு நடந்துட்டுருக்குன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன பொண்ணு அவருக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்கள், இல்லை எங்களுக்கு சொல்லுங்கள், இல்லை நிர்வாகிகளுக்கு சொல்லுங்கள். சொன்னீங்கன்னா உடனே வந்து அந்தந்த துறைக்கு ஃபோன் பண்ணி சொல்லி அவங்க மேலே ஆக்ஷன் எடுப்பாங்க. இது ரேஷன் கடை மட்டும் கிடையாது, நீங்கள் மளிகை கடைக்கு போனாலும் சரி, இல்லை மெடிக்கல் போனாலும் சரி, எந்த கடைக்கு போனாலும் சரி, அந்த மாதிரி வந்து நம்ம எடுக்கலாம். ரெண்டாவது ஒரு புடவை கடைக்கு போகிறீங்க, புடவை எடுக்கிறீங்க, எடுத்துகிட்டு வெளியே வந்தோடனே புடவை கொஞ்சம் உள்ளே ஏதோ டேமேஜ் ஆகிருக்கு, ஏதாவது பார்க்காம எடுத்துட்டீங்க, பில்லெல்லாம் போட்டாச்சு. பில்லில் என்ன பண்ணுறோம், இந்த திரும்ப பெற மாட்டாது அப்படின்னு சொல்லிட்டு கீழே ஒரு லைன் போடுவோம், பொருள் திரும்ப பெற மாட்டாது அப்படின்ட்டு. நீங்கள் பில்லை பார்த்துட்டு ஐயோ பொருள் திரும்ப போட மாட்டான்னு போட்டிருக்கான், இனிமேல் திருப்பி கொடுத்தா ஆகாதுன்ட்டு நீங்கள் 500 ரூவாய்க்கு புடவை எடுத்துருப்பீங்க, அதில் ஏதோ ஒரு ரொம்ப கிழிஞ்சிருக்கும், ஏதோ டேமேஜ் இருக்கும், போனோடனே பயந்துக்கிட்டு போகாமல் இருப்பீங்க. இந்த 500 ரூவாய்க்கு நம்ம எவ்வளோ நாள் வேலை போகிறோம், 100 நாள் வேலைக்கு போனால் கூட ஒரு 100 ரூவா தரானா, அதை விட நம்ம கைக்கு வர்றது ஒரு 70-80 ரூபா தான் வரும். ஒரு நாள் ஃபுல்லாக வேலை செஞ்சாலும் 5 நாள் வேலை செஞ்சால் தான் அந்த 500 ரூபா கிடைக்கும். அப்போ நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு அவனுக்கு ஏமாற முடியாது. நேராக போய் அவன்கிட்ட போய் கேளுங்க, இல்லை நாங்கள் பில்லுலேயே போட்டிருக்கோம் திரும்ப பெற மாட்டோம்னா சட்டப்படி அதெல்லாம் கிடையாது. ஏன்னா பில்லை வந்து காசு கொடுத்து யார் பில் போட்டாலும் போடுவாங்க. பண்ணுறியா இல்லை நாங்கள் கன்சூமர் கோர்ட்டுக்கு போட்டோமா அப்படின்னா உடனே மாற்றிடுவோம். ஏன்னா எல்லாத்துக்கும் வழிவகை இருக்குது. ஆனால் அந்த முறையை நமக்கு தெரிஞ்சுக்கிட்டால் தான் நம்ம பேச முடியும். எதுவுமே தெரியாமல் அவன் சொல்கிறது எல்லாம் தலையாட முடியாது இல்லையா? அதனால் வந்து எந்த ஒரு பிரச்சனைக்கும் எந்த ஒரு தவறுக்கும் எந்த ஒரு இதுக்கும் வந்து வழிகள் இருக்குது. அந்த வழிகளுக்கு முறையாக சொல்லிக் கொடுக்கறது எங்களை மாதிரி அமைப்புகள் நிறையா இருக்குது. நீங்கள் ஃபாலோ பண்ணி வந்தீங்கன்னா அதில் வந்து நிறையா உங்களுக்கு விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதுக்காக நேராக ஒவ்வொருத்தருக்கும் எங்கள் ஆஃபீஸ் தேடி வரணும்லாம் கிடையாது. எல்லாருக்கும் ஃபோன் இருக்குல்ல, எல்லாருக்கும் ஃபோன் இருக்குல்ல, நீங்களே எங்களை கேட்காதீங்க, நீங்களே ஏன்பா போடல, ஏன் அது விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்களே தைரியமாக பேசுங்க.
ஃபோன் நம்பரே கொடுத்துட்றாங்க சார்.
ஐயோ அவங்க பெரிய ஆஃபீஸரு, நம்ம வந்து பேசினாலும் எந்த ஆஃபீஸராக இருந்தாலும் நமக்கு பணி செய்வதற்காக தான் அந்த அதிகாரிகள் எல்லாமே. ரைட் ராயலாக எந்த விஷயமா இருந்தாலும் நீங்கள் கேட்கலாம். கேட்டு பதில் சொல்லல, பதில் எங்களுக்கு திருப்தி இல்லை, இல்லை ஒரு பதில் சொல்லாமல் திமிரா பேசுகிறாப்புல, எதாக இருந்தாலும் அந்த மாதிரி ஒரு கட்டத்துக்கு வரும்போது அவரை கூப்பிடுங்க, அவர் வந்து பார்ப்பாரு. இல்லையா நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க, நாங்கள் வழி சொல்கிறோம். இல்லைன்னா அந்த அதிகாரிகளும் நாங்களே தொடர்பு கொண்டு என்னன்னு கேட்டு உங்களுக்கு இந்த சொல்யூஷன் பண்ணி தருவோம். இந்த மாதிரி
நான் கேட்டிருக்கேன் சார். நான் அது மாதிரி கேட்டிருக்கேன் சார்.
கேட்டிருக்கீங்க.
எங்கள் கடையில் அது மண்ணெண்ணெய் வாங்கின மாதிரி மெசேஜ் வந்துருக்கு சார். உடனே அந்த பொண்ணு என்ன மெசேஜ் வருதுன்னு சொல்லிட்டு உடனே போய் கேட்டேன். இல்லைக்கா தெரியாமல் போட்டேன், நீ எப்படி போடலாம் அப்படின்னு சொல்லி பிரச்சனை பண்ணேன். சத்தம் போட்டேன்.
பிரச்சனை பண்ணி
இல்லைன்னா ஃபோன் நம்பர் இருக்கு, நான் போய் இதில் லால்குடி தாலுக்கா ஆஃபீஸில் போய் நான் பேசிடுவேன். இல்லைன்னா ஃபோன் நம்பர் ஒன்று கொடுத்துருந்தாங்க, அந்த நம்பருக்கு
நீங்கள் எந்த ரேஷன் கார்டை என்ன நம்பர் எதுன்னு சொன்னீங்கன்னா இமீடியட்டாக என்ன டிஎஸ்ஓ அது நம்ம எல்லாத்தையும் காமிக்கும் நம்பரு.
அதே மாதிரி அரிசி போடுறவங்களையும் நான் கேட்டிருக்கேன் என்னன்ட்டு. எல்லாருமே சொன்னாங்க அவர் குறைச்சி போடுறாங்க அப்படின்னாங்க.
20 கிலோ போட்டாங்கன்னா 17 கிலோ தான் இருக்குது.
குறைச்சி போட்டாங்க நான்
இல்லை, அதெல்லாம் எனக்கு கூட நீங்கள் சொன்னீங்கன்னா உடனே ஆக்ஷன் எடுக்கலாம். அவங்க மேலே உடனே ஆக்ஷன் எடுக்கலாம்.
கேட்டேன், என்னங்கண்ணா அரிசி கம்மியாக போடுறீங்க நீங்கள் அப்படின்னா, இல்லைம்மா கரெக்டாக தானம்மா போடுறேன் அப்படின்னாங்க. இல்லை சார், நம்ம போன தடவை கம்மியாக இருந்தது அப்படின்னேன். அப்புறம் அடுத்த திருப்ப அவர் அரிசியை போட்டு திருப்பி நிறுத்தி அளந்து காமிச்சாரு. ஏன் கம்மியாக போடுறீங்க?
இப்போ நம்ம இதை வந்து இந்த மாதிரி ஒரு விழிப்புணர்வு இதெல்லாம் வந்து நம்மளுடைய Manitha Vidiyal TV YouTube channel இருக்குது. அந்த சேனலில் வந்து ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு விழிப்புணர்வு இந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்கோம். இதெல்லாம் நீங்கள் அந்த சேனல் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் சும்மா வேலை இல்லாமல் ஃப்ரீயாக உட்காருவீங்க இல்லையா, உட்காந்து அந்த சேனல் போட்டு பார்த்தீங்கன்னா அதில் இந்த மாதிரி சப்ஜெக்ட் நிறைய விழிப்புணர்வு கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு நிறையா வந்து தெரிஞ்சுக்கலாம். இல்லை ஏதாவது சந்தேகம்னா உடனே கால் பண்ணி கேட்கலாம். ரைட்டுங்களா? அதனால் விழிப்புணர்வாக இருக்கிறது வந்து ரொம்ப முக்கியம். இது நிறைய சப்ஜெக்ட் இருக்குது, பேசணும்னு நிறைய பேசிகிட்டே இருக்கலாம். உங்களுக்கு இப்போ ஓரலாக தான் சொல்லியிருக்கோம். இது ஒவ்வொரு மீட்டிங்கும் அடுத்தடுத்த மீட்டிங்கையும் இது பண்ணும்போது உங்களுக்கு ஒரு சப்ஜெக்டாக நாங்கள் வந்து அடுத்த ட்ரைனிங்லாம் நிறைய கொடுக்குறோம். அந்த விஷயமா கொடுக்கும்போது உங்களுக்கு இது தெளிவாக உங்களுக்கு சப்ஜெக்ட்டும் சொல்லுவோம். அது உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு பாதுகாப்பாகவும் இருக்கும். ஏன்னா இன்றைக்கி நமக்கு வந்து சம்பாதிக்கிறது ஒரு சைடாக இருந்தாலும் வேலை செய்கிறதுனால நமக்கு பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். அந்த பாதுகாப்பு வந்து இந்த அமைப்பில் வந்து இந்த கவுன்சில் அமைப்பில் வந்து உங்களுக்கு ரொம்ப கிடைக்கும். அதனால் வந்து இதுக்கு வாய்ப்பு கொடுத்த சின்னப்பன் அவங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி இப்போ வந்து என்னென்னா போதும் மக்கள்.
மகளிர் அணி தலைவி சித்ரா அவர்கள் நம்மளிடத்துல வருகை அவங்க வந்து அமைப்பை பற்றியும் அரசுடைய திட்டங்களை பற்றியும் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க.
தென்னக நுகர்வோர் சார் மோகன் சார் அவர்களுக்கும், பேங்க் மேனேஜர் அவர்களுக்கும், சின்ன பையனை ட்ரஸ்ட் வச்சிருக்கிறவங்க அவர்களுக்கும், மக்கள் அனைவருக்குமே வருக வருக அனைவரையும் வரவேற்கிறேன்.
ஆஃப் பண்ணிடுங்க.
ஆமாம், இப்போ வந்து இந்த திட்டத்துக்கு வந்து மகளிர் திட்டத்துக்கு நாங்கள் வந்திருக்கும் போது நீங்கள் வந்து ஒரு சுய உதவி குழுவாக இருந்தாலும் சரி, தன்னிச்சையாக நின்று நீங்கள் சார் கேட்குற மாதிரி இதுகளை நீங்கள் பேசினாலும் சரி, அது வந்து நேர்மையாக நீங்கள் கேட்குறதுக்கு உரிமை இருக்குது உங்களுக்கு. அதோட நம்ம வந்து பணம் கஷ்டத்துக்கும் உள்ளது ஒரு மகளிர் திட்டம் கொண்டுட்டு வந்திருக்கிறோம். நீங்கள் வந்து உங்களுக்கு நீங்கள் மகளிர் திட்டத்தில் வந்து நமக்கு தேவையானதுகளை பூர்த்தி செய்கிறதுக்காக நம்ம பணம் வந்து லோன் பேங்க் மூலியமாக, ஹவுசிங் லோனு, நம்ம பர்சனல் லோனு, மற்றது தொழில் லோனு, அதே இது மகளிர் திட்டத்தில் வந்து தையல் பயிற்சி, என்னென்ன தொழில் உங்களுக்கு தேவையானதுகளே நாங்கள் வந்து பூர்த்தி செய்கிறதுக்காகத்தே நாங்கள் வந்திருக்கிறோம் உங்களை நாடி. அதனால நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் எங்கள்கிட்ட சொல்லுங்கள், நாங்கள் அதுபடி நாங்கள் செய்கிறோம். நுகர்வோர் மூலியமாகவும் நாங்கள் வந்து செஞ்சுருக்கோம். என்ன? நன்றி.
உங்களுக்கு வந்து எந்த விஷயம் இருந்தாலும் சின்ன பொண்ணை கான்டாக்ட் பண்ணுங்கள், உங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். எந்த லோனாக இருந்தாலும் சரி, இந்த சோசியல் டிபார்ட்மெண்ட் இருக்கு இல்லையா, சமூக நலத்துறை, அது மூலிமா நிறையா அந்த மகளிர் ஸ்கீம் நிறையா இருக்குது. அந்த அம்மாக்கிட்டையும் நம்ம பேசியிருந்தோம். உங்கள் டீட்டெயில்ஸ்லாம் நிறையா, உங்கள் குழுக்கள் டீட்டெயில்ஸ்லாம் நிறையா கொடுத்தீங்கன்னா வச்சு அவங்கள வச்சு ஒரு மீட்டிங் போடும்போது அவங்க வந்து உங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, நீங்கள் எது அப்ரோச் பண்ணணும், எப்படி பண்ணணுங்கிற விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க. ஏன்னா நீங்கள் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி சார்கிட்ட கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க. சார் வந்து ஏன்னா இப்போ எல்லாருமே அலைய முடியாது, புரியுதுங்களா? அவர் நம்ம எல்லாம் வாங்கிட்டா அவர் ஒருத்தர் வந்து அவர் டீட்டெயிலாக எடுத்துகிட்டு வருவார். தேவைப்படும் போது எல்லாம் நீங்கள் வந்து அப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் அவரை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த மாதிரி லோனாக இருந்தாலும் சரி, நம்மகிட்ட இப்போ சார்லாம் வந்து ஒரு பேங்க்கில் இருந்துட்டு வந்தவர். அதனால் இந்த லோன் ப்ராசஸ், ஹவுசிங் லோன் இதெல்லாம் வந்து ஃபுல்லாகவே பண்ணுவார். நீங்கள் எந்த ஒரு இதாக இருந்தாலும் சரி அவர் மூலியமாக வந்து வாங்க, தெளிவாக உங்களுக்கு அதுக்குரிய வேலைகள் நம்ம அலுவலகத்தில் பண்ணி தருவோம். ரைட்டுங்களா? உங்களுக்கு வேறு ஏதாவது நீங்கள் ரெண்டு மூணு பேரும் பேசுங்க. சார் வந்து கண்ணன் வந்து நம்ம கவுன்சிலுடைய மாவட்ட செயலாளர், அவர் ரெண்டு வார்த்தை.
நிறைய வேறு எங்கே வேறு நிறையா பேசுகிறேன்.
இல்லை, டிஸ்கஸ் பண்ண நிறைய பேசுகிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். நமது தென்னிந்திய நுகர்வோர் அமைப்பின் தலைவர் திரு மோகன் சார் அவர்களுக்கும், நமது சங்கத்தின் சார்பாக அமைப்பின் சார்பாக நிர்வாகிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ கன்சூமர் அப்படின்னா நுகர்வோர். நுகர்வோர்னா இப்போ ஒரு பொருளை நம்ம வாங்குகிறோம் அப்படின்னா வாங்கி நம்ம யூஸ் பண்ணுறோம், அது நம்ம நுகர்வோர். வாங்கி விற்கிறாங்க பத்தியா, அவங்க நுகர்வோர் கிடையாது. கடைக்காரங்களாம் நுகர்வோர் கிடையாது. அந்த பொருளை வாங்கி யார் யூஸ் பண்ணுறோமோ அவங்க தான் நுகர்வோர். ஸோ அதில் ஏதாவது குறைபாடுகள் எது இருந்தாலுமே வந்து நம்ம வந்து போல்டாக கேட்கணும். அதுதான் நுகர்வோர் அமைப்புடைய திட்டம் திட்டமே. அரசாங்கன்றது மக்களுக்காக தான். நம்ம மக்களுக்கு என்ன செய்யணுமோ அது அரசாங்கம் செஞ்சுட்டு தான் இருக்குது. ஆனால் அது சரிவர யாருக்குமே கிடைக்கல. அது நம்ம கரெக்டாக கிடைக்கணுன்றதுக்காக இந்த மாதிரி ஒரு அமைப்பு, அதுக்கு ஒரு தலைவர் எல்லாம் வந்து இது பண்ணிட்டு இருக்கேன். உங்களுக்கு எந்த கோயிலாக இருந்தாலும் நீங்கள் த்ரூ உங்கள் அமைப்பு மூலிமா வந்தீங்கன்னா உங்களுக்கு அதில் என்னென்ன சால்வேஷன் எல்லாமே கிடைக்கும். இப்போ லோனு மெயினாக வந்து இப்போ இந்த குழு லோனு, வீட்டுக்கடன், அடமான கடன், பர்சனல் லோனு, கார் லோனு எல்லாத்துக்குமே இப்போ கடன் வழங்குறாங்க. கவர்மெண்ட்டும் வழங்குறாங்க, ப்ரைவேட்டும் கொடுக்குறாங்க. இதில் என்ன தேவைகள் இருந்தாலும் நீங்கள் எல்லாமே கான்டாக்ட் பண்ணலாம். நான் வந்து 25 வருஷம் பேங்க்கில் தான் இருந்தேன். இப்போ இது மாதிரி அமைப்புகள் வந்து சேவை பண்ணிகிட்டு இருக்கோம். அதனால் நீங்கள் எந்த குறைகள் எது இருந்தாலுமே சொல்லலாம், நிறைகள் இருந்தாலும் சொல்லலாம்.
கான்டாக்ட் பண்ணுங்க.
வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைன்னு நீங்கள் உங்கள் விஷயங்களை கொஞ்சம் சொன்னீங்கன்னா அப்படியே கலந்துரையாடலாம். மேடம், நீங்கள் ஒரு 2 நிமிஷம் பேசுங்க.
ஆ ஜாக்லின்.
மகளிர் ஜாக்லின் கொஞ்சம் பேசுங்க.
Thank you sir. அனைவருக்கும் காலை வணக்கம். என்னுடைய பேர் ஜாக்லின், நான் லால்குடி தான். என்னை அறிமுகப்படுத்தது மிஸ்ஸஸ் வந்து சித்ரா. அவங்க மூலியமாக சாரு எல்லாரையுமே தெரியும். அது இந்த ஒரு நிறுவனத்துக்கு வந்து ஒரு நிறுவனரே வந்து பேசுகிறது வந்து எல்லா இடத்துலையும் அது மாதிரி இருக்காது. ஓகேங்களா? இப்போ குழு வச்சு நடத்துகிறாங்க அப்படின்றத ஹெட்டு வந்து யாருமே வந்து பேச மாட்டாங்க. அந்த அளவுக்கு இங்கே வந்து நமக்கு தலைவர் வந்து மோகன் சார் அவர் வந்து பேசுகிறாரு அப்படின்னாக்க மக்களோட நேர்காணலில் நம்ம உரையாடுறப்ப நிறைய நிறை குறையெல்லாம் தெரிஞ்சுக்கலான்றது மாதிரி. அது இல்லாமல் நிறைய வந்து இது கொடுத்துருக்குறாங்க. அந்த சார் சொன்னது மாதிரி நிதி உதவித்தொகை எல்லாமே இருக்குது. பட் ஆனால் சரியான விதத்தில் நமக்கு ரீச் ஆக மாட்டேங்குது. அதனால் தெரியாமையே வந்து இந்த மீட்ரு வட்டி, ஆட்டோ வட்டி அப்படின்னு என்னென்னவோ வட்டியெல்லாம் இருக்குது. அது மாதிரி போய் மாட்டிக்கிறோம். ஓகேங்களா? அது மாதிரி இல்லாமல் நேர்மையாக போகலாம். அதே மாதிரி அதில் ஏதாவது குறை இருந்தாலும் வந்து எடுத்து பேசலாம் அப்படின்றத நமக்கு வந்து ஒரு விழிப்புணர்வை கொடுக்குறாரு. அதை சரியாக நம்ம பயன்படுத்திக்கலாம். இப்போ எல்லா இடத்துலையுமே வந்து ஒரு காலம் வந்து மக்கள் பெண்கள் வந்து அடிமையாக இருந்தாங்க. இப்போ அது மாறி போயிடுச்சு. அப்போ வந்து இப்போ எல்லா ஃபுல் சப்போர்ட் வந்து நமக்கு கொடுக்குறாங்க அப்படின்றப்ப அது மூலிமா நமக்கு வந்து ஒரு எல்லா விதத்துலேயும் ஒரு சப்போர்ட்டாக, ஒரு சகோதரராக, ஒரு தகப்பனா, ஒரு வந்து ஒரு வெல்விஷராக எல்லா இதுலேயும் நமக்கு சப்போர்ட்டாக இருக்கிறதுக்கு ஒரு உறுதுணை கொடுத்துட்டு எல்லா இதுலேயும் நீங்கள் வந்து நிறைகுறை எது இருந்தாலும் சொல்லுங்கள் அப்படின்றாரு. அதை நம்ம சரியான விதத்தில் நம்ம பயன்படுத்தி எல்லாருக்கும் வந்து பயனடையலாம். வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி சார்.
நீங்கள் ஏதாவது பேசணும் பேசுமா, நீங்கள் பேசுங்க.
உங்களுக்கு என்ன
ஒரு ஆளாக இல்லை பேசுங்க, நின்றுக்கோங்க. முதல்ல நீங்கள் நம்ம இருக்கிறதே இப்போ ஒரு 10-20 பேர் தான். இது யாரும் தெரியாதவெல்லாம் கிடையாது இல்லையா? இவங்க முன்னாடியே நம்ம பேசுறதுக்கு யோசனை பண்ணோம்னா பப்ளிக்கில் ஏதாவது ஒரு பிரச்சனைனா நீங்கள் எப்படி தைரியமாக கேட்பீங்க?
இல்லை பேசுவாங்க சார், பேசுவாங்க நல்லா எழுந்திரிங்க கெட்ட.
இல்லை இல்லை, அதுதான் பேசணும்னா டக்குன்னு எழுந்துட்டு எதாவது பேசுங்க. ஒரு தப்பாக இருந்தாலும் பேசுங்க, தப்பு இல்லை.
அதான் உங்ககிட்ட.
எல்லாரும் முதல்ல ஒரு தைரியமாக பேச கற்றுக்கிட்டா தான் நம்ம போய் நாளைக்கு ரேஷன் கார்டுக்கு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க, அங்கே ஒரு 50 பேர் நிற்பாங்க. ஐயோ இவ்வளோ கும்பல் இருக்கேன்னு நம்ம யோசிக்கக்கூடாது. நம்ம ஏமாந்தாலும் அங்கே 50 இல்லை 100 பேர் இருந்தாலும் நம்ம கேட்கணும்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் டயானா, நான் ராஜேந்திரத்துலேருந்து வரேன். இப்போ இவங்க பேசுனது நமக்கு ஏதாவது ஒன்று புரிஞ்சிச்சிங்களா? என்ன புரிஞ்சிச்சு?
நம்ம உரிமையை நம்ம கேட்கலாம். அது உரிமை இருக்கு.
அது எங்கெல்லாம் கேட்கலாம்?
சூப்பர்.
அது எங்கெல்லாம் கேட்கலாம்?
எங்களோட அதாவது இருக்கு.
எல்லா இடத்துலையுமே கேட்கலாம், குறை இருக்கிற இடத்துல.
அதை அனுபவிச்சு
அதாவது கஸ்டமர்னு நம்ம போகும்போது ஒரு பொருளை பர்ச்சேஸ் வாங்குறோம் இல்லையா? வாங்கும்போது அந்த இடத்துல குறைய நிறையோ வாங்கிட்டு வீட்டுக்கு போனதுக்கப்புறம் அதை கொண்டு வந்து கொடுக்கும்போது மாற்ற மாட்டேன், நீங்கள் கூட கிழிச்சு கொடுப்பீங்க, நீங்கள் கூட யூஸ் பண்ணிட்டு கொடுப்பீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுவாங்க. அந்த இடத்துல நம்ம சாதாரண மனுஷனாக இருந்தால் கேட்க முடியாது. ஆனால் ஒரு இயக்கத்தில் இருக்கிறோம் அப்படிங்கும்போது, இப்போ சார் சொன்ன மாதிரி நுகர்வோர் இயக்கத்தில் இருக்கிறோம் அப்படிங்கும்போது அந்த ஐடி இருந்தால் நம்ம என்ன பண்ணலாம்?
கேட்கலாம்.
யாருமே மறுப்பு பேச முடியாது. அதுதான் சார் சொல்கிறதுக்காக நமக்கு வந்திருக்காங்க. நாங்கள் போன வாரம் மீட்டிங் அட்டன் பண்ணணும், எங்களுக்கு சொன்னாங்க. அது மூலியமாக தான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இப்போ ரேஷன் கடையில் வந்து நம்ம எல்லாருமே பொதுஜனம். இப்போ எல்லாருமே ஒரு பொருள் வாங்குகிறோம். வாங்கும்போது இப்போ நீங்கள் சொன்னீங்களே, யாரோ 17 கிலோ தான் வாங்கிட்டு போனேன், 20 கிலோ ஆனால் பில் போட்டாங்க. அந்த இடத்துல நம்ம சாதாரண மனுஷனாக இருந்தால் கேட்க முடியாது. ஆனால் ஒரு இயக்கத்தில் இருக்கிறோம் அப்படின்னா அந்த இடத்துல நம்ம அதிகாரமாக கேட்கலாம். நம்மளை அவங்க எதிர்த்தாலும் நம்ம என்ன பண்ணலாம், டக்குன்னு உடனே ஃபோன் பண்ணி வாங்க, இந்த இடத்துல கேட்குறாங்க, இவங்க வேற மாதிரி பேசுகிறாங்க அப்படின்னு அப்படியே உடனே நம்ம Manitha Vidiyal அப்படிங்கிற ஒரு யூடியூப்ல இருக்குது, அதில் நம்ம போட்டுட்டோம்னா அவங்க மட்டும் இல்லை, அவங்கள சார்ந்த அனைவருமே பதில் சொல்லி ஆகணும். சரிங்களா? இது எல்லாத்துக்காக சார் வந்து சொல்ல வந்திருக்காரு. நீங்களும் பயனடைங்க. ரொம்ப நன்றி.
நீங்கள் உங்கள் அனுபவம் எங்கேயாவது இந்த மாதிரி போய் ஏமாந்துருக்கீங்களா? இல்லை போய் கேட்டு அவன் முடியாதுன்னு எதாவது சத்தம் போட்டு அனுப்பியிருக்கானா?
ஒவ்வொருத்தவங்க எல்லாருமே ஏமாந்துருக்காங்க.
போதும்.
இதை இன்னும் நிறைய.